வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து சித்தா பிரிவுன்னு தனிப்பிரிவு வந்து இயங்கிட்டு வருது. அந்த சித்தா பிரிவில் வந்து காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. மொத்தம் வந்து 3 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த 3 பணியிடங்களுக்கு வந்து டிப்ளமோ, டிகிரி தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த 3 பணிகளுக்குமே தேர்வு கிடையாது. நீங்கள் அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி இருந்தால் நீங்கள் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். ஒரு வேலைவாய்ப்புக்கு வந்து 23,800 ரூபாய் வேலைக்கு தகுந்த மாதிரி சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. நான் மற்ற 2 வேலைக்கும் எவ்வளோன்னு சொல்கிறேன். இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலமாக அல்லது நேரடியாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். 38 மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலி இடங்கள், என்ன சம்பளம் தர போகிறாங்க, எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, மற்ற அனைத்து விவரங்களும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. திருநெல்வேலி மாவட்ட நல்வாழ்வு சங்கம் மூலமாக வந்து திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை GHல வந்து இயங்கும் போதை மீட்பு, அதாவது டி அடிக்ஷன் மையம் சென்டர் வந்து இயங்கிட்டு வருது. அந்த பிரிவில் அல்லது அடுத்தது அரசு சித்தா மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே இருக்குது. என்னென்ன இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து tirunelveli.nic.in இந்த இணையதளத்தை கொடுத்துருக்காங்க. நானும் வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் ஃபில்லப் பண்ணி நேரில் அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 6/9/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். காலி பணியிடங்கள் விவரம் வந்து கவுன்சிலர் அல்லது சைக்காலஜிஸ்ட் வந்து ஒரு காலியிடம் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் வந்து 1/8/2024 தேதியின்படி வயது வரம்பு வந்து 40க்குள்ளே வந்து கண்டிப்பாக இருக்கணும். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் MA அல்லது MSc இன் சைக்காலஜி அல்லது அப்ளைடு சைக்காலஜி அல்லது கிளினிக்கல் சைக்காலஜி அல்லது கவுன்சிலிங் சைக்காலஜி அல்லது 5 வருட integrated MSc programme in clinical psychology from recognised அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பாஸ் ஆனவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுபோக தமிழில் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து எழுத, பேச, படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இந்த வேலைக்கு மாத சம்பளம் வந்து 23,000 ரூபாய். அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிக் சோசியல் ஒர்க்கர் ஒரு காலியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து வயது வந்து 1/8/2024 படி 40 வயதுக்குள்ளே இருக்கணும்.
MA social work medical அல்லது சைக்காட்ரி சப் பிரிவில் அல்லது master of social work medical அல்லது சைக்காட்ரி பிரிவில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் பட்டம் வாங்கியிருக்கணும். அதுபோக தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து எழுத, படிக்க, பேச தெரிந்திருக்க வேண்டும். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 23,800 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸு. இந்த வேலைக்கு வந்து வயது வரம்பு 1/8/2024 அன்னைக்கு தேதிப்படி 40 வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ அல்லது டிகிரி வந்து ஜெனரல் நர்சிங்கு அல்லது டிப்ளமோ அல்லது டிகிரி இன் சைக்காட்ரிக் நர்சிங்கு அங்கீகரிக்கப்பட்ட Nursing Council of India established under the Nursing Council of India 1947 Act படி அந்த ரெஜிஸ்டர் அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அவங்க. With relevant nursing council in the state, Tamil Nadu state கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க இந்த வேலைக்கு ஸ்டாஃப் நர்ஸ் வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஸ்டாஃப் நர்ஸ் வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட கண்டிப்பாக நீங்கள் இணைக்க வேண்டிய சர்டிஃபிகேட்ஸ் காப்பீஸ் வந்து நான் சொல்கிறேன். டேட் ஆஃப் பர்த்துக்கு உண்டான எவிடன்ஸு, பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் இணைக்கலாம், அல்லது இல்லைன்னா எஸ்எஸ்எல்சி, இல்லைன்னா +2 சர்டிஃபிகேட்டை இணைக்கலாம். எவிடன்ஸ் ஆஃப் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து 10th, 12th, diploma, professional course certificate வந்து இணைக்கணும். இல்லைன்னா எக்ஸட்ரா நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை வந்து இணைக்கலாம். ரெசிடென்சி ப்ரூஃப் வந்து ஓட்டர் ஐடி, இல்லைன்னா ஆதார் கார்டு, இல்லைன்னா ரேஷன் கார்டு, இல்லைன்னா ஃபோன் பில்லு, இல்லைன்னா இபி பில்லு இணைக்கலாம். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை வாங்கி நீங்கள் இணைக்கணும், இல்லைன்னா தேவையில்லை. எனி அதர் ஸ்பெஷல் ரெக்கார்டு உங்கள்கிட்ட இருந்தால், டைப்ரைட்டிங் நாலேஜ், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் காப்பி வந்து செல்ஃப், நான் சொன்ன எல்லா சர்டிஃபிகேட் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி வந்து நீங்கள் இணைக்கணும். மற்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்புகள் யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.